இப்போ தேங்காய் இனிப்பு பூரணம் செய்ய போகிறோம். நான் ஒரு தேங்காயை திருவி வச்சுருக்கிறேன். ஒரு 5 ஏலக்காய், 150 வெல்லம் பொடி. இந்த வெல்லத்தை வச்சு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை கம்பி பதத்துக்கு பாவாக்கணும். இப்போ நல்லா கெட்டி கம்பி பாகாக வந்துடுச்சு. இப்போ இந்த ஏலக்காயை பொடி பண்ணி இதில் போட்டுட்டு தேங்காயை சேர்த்து வதக்கணும். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொழுக்கட்டை மாவு கிளறணும். நான் வந்து 2 டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு 1.25 டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்குங்க. இப்போ 2.5 டம்ளர் தண்ணியை வச்சு நல்லா பொங்க பொங்க கொதிக்க விடணும். அப்புறம் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இந்த மாவை கிளறணும். இந்த மாவில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். அப்போ தான் மாவு வந்து சாஃப்டாக வரும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா பொங்க பொங்க கொதிக்குது இல்லையா? இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவில் இந்த தண்ணியை சேர்த்து கலரணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிடும். அதனால் மாவை வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலருங்க, இல்லைன்னா மாவு தண்ணியாக போயிடும். சூடு ஆறுன பிறகு மாவு நல்லா ஒன்றா திரட்டி பிசைஞ்சால் போதும். அப்போ பதமான கொழுக்கட்டை மாவு தயாராகிடும். கொழுக்கட்டை மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இது மாதிரி எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு உருட்டி வச்சுக்கோங்க. அதை வந்து எண்ணெய் தொட்டுக்கிட்டு இது மாதிரி கிண்ணம் செய்யணும். அந்த கிண்ணத்தில் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை ஸ்டஃப் பண்ணி ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் கொழுக்கட்டை தயாராகிடும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த எள்ளு பூரணம் செஞ்சேன் இல்லையா, அதை வந்து தேங்காயும் சேர்த்துக்கிட்டு செஞ்சோம்னா அந்த இன்னும் சுவையாக இருக்கும். கேஸ் ஆன் பண்ணி இட்லி பானில் தேவையான அளவு தண்ணி விடுங்க. தண்ணி கொதித்த உடனே நம்ம கொழுக்கட்டையை வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது மாதிரி ஆவி வந்தாவே, ஆவி வந்து தண்ணி சொட்டினாவே உள்ளே இருக்கிறது வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொழுக்கட்டையை எடுத்துடணும். இப்பொழுது சுவையான கொழுக்கட்டை தயாராகிடுச்சு.